தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்களுடைய இழப்பு என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமான இழப்பு என்று நாங்கள் கருதவில்லை. மதச்சார்பற்ற ஜனநாயக விழுமியங்களை கட்டி காப்பதில் இடதுசாரிகள் மட்டும் இணைந்து போராடினால் போதாது. பாசிச சக்திகளை முறியடிப்பதற்கு இடதுசாரி கட்சிகளோடு ஜனநாயக கட்சிகளை, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியையும் இணைத்துக் கொண்டு செயல்படுவதன் மூலமாகத்தான் இந்தியாவிலே பாசிச சக்திகளை அப்புறப்படுத்த முடியும் என்ற கொள்கை நிலைப்பாட்டை தோழர் சீத்தாராம் யெச்சூரி தெளிவாக கடைபிடித்து வந்தார். வைதிக குடும்பத்திலே பிறந்து அவர் மணம் முடித்தது ஒரு ராஜபுத் பெண்ணுக்கும் இஸ்லாமியருக்கும் பிறந்த குழந்தை என்று நான் கேள்விப்பட்டேன். அதை குறித்து பாராளுமன்றத்திலும் பேசியுள்ளார். நான் ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவன், என்னுடைய மனைவி இஸ்லாமியருக்கும் ரஜபுத் பெண்ணுக்கும் இடையே பிறந்தவர். எங்களுக்கு பிறந்த குழந்தைகளை எந்த மதத்தின் பெயரால் என்னுடைய குழந்தைகளை அழை- அழைப்பீர்கள்? ஆனால் பாராளுமன்றத்திலே மத வெறியர்களுக்கு தக்க பாடம் புகட்டும் வகையிலே அவர் பேசியது இன்றளவும் நாடாளுமன்ற குறிப்பில் மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மனதிலும் தங்கியுள்ளது.